எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி என்பது உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்திலே 1, 2 பாதங்கள் இந்த கன்னிராசி மண்டலத்திற்குள் அடங்கும். உங்களுக்கு வரக்கூடிய 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஒரு ராஜயோகத்தை சனி பகவான் தருவார். அதை பற்றிய பதிவு இது. எனது அன்பு கன்னிராசி நேயர்களே, 2024ற்கான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்தில் கன்னிராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்திலே மூல திரிகோணத்தில் கும்ப ராசியிலே சதயச்சனியாக அமர்ந்திருப்பார். சதயச்சனியாக அமர்ந்து அற்புதங்களை, ஒரு ராஜயோகத்தை உங்களுக்கு தருவார் என்பது தான் இந்த பதிவு. நிச்சயமாக கேட்க இனிமையாக இருக்கும், ஆனாலும் சற்று விசித்திரமாக கூட இருக்கலாம். இந்த 6ஆம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருப்பது என்பது உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய நிலை. ஆகையினால் 12ஆம் இடம் என்றாலே அயன சயன போகம் விரயம் என்று இருக்கும். கெடுப்பவனை கெடுத்துவிட்டால் நல்லது நடக்கும். சுப விரயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது அமோகமாக இருக்கும். நிலம் வாங்கக்கூடிய ஏதேனும் வாய்ப்பு ஏற்பட்டால் அது அற்புதமாக இருக்கும். நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை என்பது தீர்வதற்கான அல்லது நீங்கள் நினைத்தபடி அதை மாற்றி அமைத்து உங்களுக்கு சாதகமாய் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள்லாம் சேருவதற்கான அற்புத வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. சனி பகவான் தர துவங்குகிறார் என்றால், அதாவது நல்ல விஷயங்களை அள்ளித்தர நினைக்கும் போது அதை யாராலும் தடுத்து விடவே முடியாது. ஆகையினால் தொழில் வளம் என்பது இருக்கும். ஆனால் எந்த விதமான சொத்து வாங்கும் போதும் விற்கும் போதும் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நிலை. இந்த 3 மாதங்களும் நீங்கள் சற்று எல்லா விஷயத்திற்கும் கூடுதலாக உழைக்க வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கும். சற்று வெளிவட்டார பழக்கங்களின் மூலமாக, வெளியூர் மூலமாக தன லாபம் என்பது இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து ஏதேனும் வருமானம் வர துவங்கும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஒரு வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம், அல்லது இருக்கக்கூடிய ஏதேனும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி யூடியூப், ட்விட்டர் போன்ற இந்த வலைதள பணங்கள் மூலமாக வெளிநாட்டிலிருந்து கொட்டக்கூடிய அந்த தன லாபம் என்பது ஒரு ஜாக்பாட்டை உணரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. வியாபாரிகளுக்கு சரக்கு வாங்கும் போதும் விற்கும் போதும் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது.
சற்று நிதானமாக மந்த நிலையில வியாபாரம் நடைபெற்றாலும் நினைத்தபடி தனலாபம் என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே இருப்பவர்கள், குடும்ப பெண்கள் குறிப்பாக எந்த விஷயத்திற்குமே கோபப்படாமல் இருப்பது, திடீரென்று உடனடியாக ரியாக்ட் செய்வது, இந்த விஷயங்களை தவிர்ப்பது என்பது உங்களுடைய குழந்தைகள் நலத்திலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய நலத்திலும் சரி சிறப்பாக அமையும். உங்களுக்கு சகோதரர்கள் வழியிலே ஏதேனும் உதவிகள் கிடைக்கும் என்று நினைத்தால், அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலும் கூட உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் ஏதேனும் உதவிகரமாக இருப்பார்கள் என்று நினைத்தால் இந்த 3 மாதம் அவற்றிற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கும். அரசு வேலை அல்லது அரசிலிருந்து அனுகூலம் என்று இந்த 3 மாதங்களும் நீங்கள் நினைத்தபடி முயற்சி செய்யும் போது அந்த நினைத்தபடி அந்த விஷயம் முடித்து காட்டக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் எப்போதும் உன்னத முயற்சியை கேடயமாக கொண்டு விடா முயற்சியால் விஸ்வரூப வெற்றியை பெற்று விண்ணுயர் பண்புகளை கொண்டுள்ளவர்களாகவே இந்த கன்னிராசி அன்பர்கள் திகழ்வீர்கள். தொடர் நேர்த்தியாலும் சட்ட ரீதியாக வேலைகளை செய்து முடிக்கலாம் என்ற அந்த உழைப்பாலும், அந்த உழைப்பு என்றால் கடின உழைப்பாலும் எதிலுமே ஒரு மிடுக்கையும் அழகையும் நேர்த்தியும் புகுத்தி நற்பெயரை பெறக்கூடிய காலமாக இது அமைகிறது. கன்னிராசி நேயர்களே, இது நிச்சயம் உங்களுக்கு அமையும். எந்த ஒரு விஷயத்திலும் தொன்று தொட்டு நடக்கக்கூடிய பாரம்பரிய விஷயத்திலிருந்து மாறாமல் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அவற்றை நிலைநிறுத்தக்கூடிய அந்த மற்றற்ற ஒரு நிலை, மற்றவர்கள் அதை செய்யக்கூட முடியாத ஒரு நிலை, அந்த விஷயத்தை கூட நீங்கள் எளிதிலே சாதித்து காட்ட முடியும். பணம் பதவி பார்த்து பழகாமல் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று, குறிப்பாக உற்றார் உறவினர் நண்பர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படக்கூடிய அந்த அமைப்பு ராஜயோகத்தை அள்ளி தந்து விடக்கூடியதாய் அமையும். பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன் சற்று கூடுதலாக இருந்துவிட்டால் இந்த காலகட்டம் என்பது உங்களை மிகப்பெரிய அளவிற்கு உயர்த்தும். ஏதேனும் கடன் இருந்தால் அந்த கடன் அழிவதற்கு, அந்த கடனை குறைப்பதற்கான முயற்சிகள் வெற்றி தரும். அது மட்டுமல்ல, புதிதாக ஏதேனும் கடன் மூலமாக தொழில் துவங்க வேண்டும் என்று நினைத்தால் ஏற்றபடி கடன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிரிகளை விட்டு வைக்காத பண்பு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களே, உங்கள் எதிரிகளை இனம் கண்டு துவம்சம் செய்ய 2024 இனிய புத்தாண்டாக இருக்கிறது. தொடர்ந்து வாட்டி வதைக்கக்கூடிய நோய்களுக்கு இனிய மருந்து என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு ஏற்படும். சனி பகவான் ராஜயோகம் எப்படி தருவார், பணமழை எப்படி வரும், பாராட்டு மழை எப்படி வரும் என்றால், நிச்சயமாக உங்களுடைய எல்லா வேலைகளிலுமே உழைப்பு என்பது இருக்கும். இந்த உழைக்கும் போது சனி பகவானுக்கு பிடித்தபடி வரனை அனுகூலமாய் அள்ளி அள்ளி வரத்தை தந்து விடுவார்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே கடந்த 2023 ஜனவரி 17 முதல் சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டிலே அமர்ந்திருந்தாலும் அவ்வப்போது வக்ரகதி என்று அப்படி இப்படி ஆடிக்கொண்டிருந்த சனி பகவான் கடந்த டிசம்பர் 20, 2023 முதல் வாக்கியத்தின்படி இனி அவர் உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு வருவதற்கு ஒரு 30 ஆண்டு காலம் பிடிக்கும். ஆகையினால இப்போது இந்த 2024 முழுதும் 6ஆம் இடத்திலிருந்து அற்புதத்தை செய்யக்கூடியவராகவே விளங்குகிறார். விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடியவராக சனி பகவான் விளங்குகிறார். சதயச்சனி நினைத்த விஷயங்களை சற்று கூடுதலாகவே நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு மரியாதை கூடும். திருமணம் போன்ற விஷயங்கள் தடைபட்டிருந்தால் கன்னிராசி என்பவர்களை உங்களுக்கானாலும் சரி, உங்கள் இல்லத்தில் ஆனாலும் சரி, இப்போது அவை நடைபெறும். குழந்தை வரம் ஏற்படும். காது குத்துதல், வீடு கட்டி குடிபுகுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். இதற்கு முன்பிருந்த மன இறுக்கமெல்லாம் மாறி 2024 முன்னேற்றத்தை நோக்கிய மாற்றம் என்பது இருக்கும். மனதிலே புதுவித நிம்மதி பிறக்கும். இனி உங்கள் வாழ்க்கை பாதை என்பது ஒரு சீராக அமைத்துக் கொள்ள நல்ல வாய்ப்புகளை அமைத்து தரக்கூடிய கிரக நிலைகள் தான் 2024 மார்ச், பிப்ரவரி, ஜனவரி இவை மூன்றுமே உங்களுக்கு தருகிறது. எதையுமே சாதுரியமாக பக்குவமாய் பேசி சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. குழந்தை வரம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. திருமண உறவுக்குள் இருந்த விரிசலெல்லாம் இப்போது கலைந்தெறிந்து நன்மை என்பது ஏற்பட்டு ஒற்றுமை என்பது ஏற்படும். திருமணம் என்பது உங்கள் வீட்டில் தடைபட்டிருந்தால் மகளின் திருமணமோ மகனின் திருமணமோ தடைபட்டிருந்தால் ஊர் மெச்சும்படியாக போற்றும்படியாக அதை நடத்தக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். மதிப்பு உயரும், மரியாதை உயரும். அது மட்டுமல்ல, எப்படி உயரும் என்றால் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு திருமணங்களை கூட, வீட்டு விசேஷங்களை கூட, வீட்டிலே நடக்கக்கூடிய சுபகாரியங்களை கூட நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். இதன் காரணமாக வெளி வட்டாரத்திலும் கூட உங்களுக்கு மதிப்பு, கௌரவம், அந்தஸ்து இவை எல்லாம் கூட கூடிய அமைப்பை சனி பகவான் தருகிறார். கன்னி ராசி இல்லத்தரசிகளே மற்றும் கன்னி பெண்களே, உங்களது சாதாரண சகஜ இன்பங்களை விடுத்து இந்த 3 மாதங்களும் உழைக்க தயாராக இருப்பீர்கள். அப்படி உழைக்கும் போது உன்னத நிலையை பெற உங்களுடைய முயற்சி என்பது மிகப்பெரிய வெற்றிகளை தந்துவிடக்கூடிய அமைப்பு. வேலையிலே உள்ள பெண்கள் பணியிடத்திலே மிக நல்ல பெயர் என்பது கிடைக்கும். சம்பள உயர்வு, அதன் காரணமாக கௌரவம், அதன் காரணமாக சொகுசு ஏற்படுவதற்கு வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது.
கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு தனம் வரும் என்று, வெளிநாட்டு அதிர்ஷ்டம் இருக்கிறது, பண அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று முதலிலேயே சொல்லிவிட்டேன். கன்னி ராசிக்காரர்கள் யாரையும் எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய ஏற்ற மாதங்களாக இந்த 3 மாதங்கள் அமைகிறது. மாணவர்கள் நினைத்த கல்வியின் உயர்வான நிலையை அரசு அனுகூலங்கள் மூலம் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. திருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் திருமணம் சார்ந்த கவலைகள் அது இருந்தால் அவை நீங்கி இப்போது நற்பயன் என்பது ஏற்படும். உங்களுடைய தாயாரின் உடல்நிலை மீது சற்று அக்கறை கொள்வது சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவால் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெறுவதற்கான வாய்ப்பை கன்னிராசி என்பவர்கள் பெறுகிறீர்கள். சனி பகவான் பார்வை பலம், அதன் மூலமாக சில முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுத்து எதிரிகளை கூட ஓடவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. சனி பகவானுடைய பார்வை 12ஆம் வீட்டில இருப்பதால் நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய பணம் என்பது கைக்கு வரக்கூடிய அமைப்பு, அரசு சார்ந்த ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, புதிய வீடு வாகன முயற்சிகள் எல்லாம் அதை எடுக்கும் போது அனுகூலம். ஆனால் அவற்றை வாங்கும் போது பத்திரங்களை நன்கு சரிபார்த்து ஆராய்ந்து வாங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். இதுவரை தடைபட்டு வந்திருந்த குலதெய்வ வழிபாடு ஏதேனும் இருந்தால் உங்களுடைய இல்லத்தில் குலதெய்வ வழிபாடு அல்லது குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். புதன் கிழமைகளிலே உங்களுடைய கரங்களால் பசுந்தீவனத்தை மாடு போன்ற மிருகங்களுக்கு தருவது சிறப்பை ஏற்படுத்தும். தாய் வழி உறவினர்களோடு இருந்து வந்த மனக்கசப்பு என்பது நீங்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும், வழக்குகள் சாதகமாகும். இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றால் 8ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதலான அக்கறை என்பது இருக்க வேண்டும். அதனோடு உங்களோடு வாழ்க்கை நடத்தக்கூடிய வாழ்க்கை துணை, கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், ஒருவரோடு ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏதேனும் நான் பெரியவர் நீ பெரியவர் என்று நினைத்தால் அங்கு சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. பயணப்படும் போது அஜாகிரதையாக கவனக்குறைவாக எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது. உங்களோடு வருபவர்களோடு பேசிக்கொண்டே கவனமில்லாமல் வாகனம் ஓட்டுவது, அல்லது செல்போனிலே பேசிக்கொண்டே வாகனத்தை ஓட்டுவது, அல்லது சட்ட விதிகளை மதிக்காமல் வாகனத்தை ஓட்டுவது என்றெல்லாம் இருந்தால் சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். இதிலே கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் எதற்கும் முன்னின்று கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தருவதோ அல்லது காவல் நிலையம் போன்ற விஷயங்களிலே சென்று கையெழுத்து போடுவதோ சற்று தவிர்த்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினருக்கு உதவிகள் செய்ய வேண்டிய அவசியம் என்றால் செய்யலாம். ஆனால் தேவையற்ற மூன்றாம் நபர், உங்கள் மீது அக்கறையே இல்லாத நபர்களுக்கு உதவி செய்து சிக்கலிலே சிக்கிக் கொள்ளாதீர்கள்.
உடல் நலத்தின் மீது அதிக அக்கறை வேண்டும். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், கவனக்குறைவாக இருந்தால் அதிக செலவுகளை இழுத்து வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. எனது அன்பு கன்னிராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்காய் ஒவ்வொரு கிரகம் தரக்கூடிய அந்த பலன்களை அனுகூலங்களாக எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.